அது மட்டும் இல்லை, ஏன் பிறந்தோம் தெரியல. ஒரு நாளுக்கு மரணம் வருகிறது, அந்த மரணத்தின் பிறகு என்ன? இந்த பிறப்பு இறப்பை பற்றிய ஆராய்ச்சி, ஒரு பிறப்பு தான் உண்டா, இல்லை இதுக்கு முன்னையே நிறைய பிறப்புகள் இருக்கின்றனவா, இந்த பிறப்புக்கு பிறகு பிறப்பு இருக்கிறதா? அப்போ இன்னைக்கு இந்த பிறப்பு, இதற்கு முன் பிறப்பு உண்டா, இதற்கு பின் பிறப்பு உண்டா? இப்படி சில கேள்விகள்லாம் எழும். அதுக்கெல்லாம் விடை தெரியாமல் நிற்போம். எனவே வாழ்க்கையில் நாம் நல்லது தான் செய்கிறேன், எனக்கு தெரிய நான் யாருக்குமே எந்த தீங்கும் செய்ததில்லை. ஆனால் என் வாழ்க்கையில் நிறைய துயரம் இருக்கிறது, சொல்ல முடியாத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ இந்த சாமி இருக்கா இல்லையான்னு கேட்காம நான் என்னங்க பண்ணட்டும்? நல்லது பண்ணுறேன்னா கஷ்டப்படுறேன். எனக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார், காலையில் எழுந்திரிச்சா தூங்குறதுக்குள்ளே எவனோ ஒருத்தனை கெடுக்கிறதே வேலையாக இருப்பார். அவர் நல்லா இருக்கிறார். இந்த கேள்விக்கு விட நமக்கு தெரிய மாட்டேங்குது. நாம் நினைக்கிறோம் அவர் நல்லா இருக்கிறாரு, வீடு இருக்குது, கார் இருக்குது, எல்லாம் இருக்குது, அவர் தான் நல்லா இருக்கிறாரு, சாமி கும்பிட்றனா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறனே, அப்போ பேசாமல் நாமளும் சாமி கும்பிடாம இருந்தால் நாமளும் அவர் மாதிரி நல்லா இருக்கலாமே அப்படின்னு மனசு கேட்கும். என்ன பண்ணுங்க, பழகி தொலைச்சிட்டோம், இந்த சாமி விட வேற முடியல, அப் அதை விட்டுட்டாக்கி இது சேர்த்திக்கி தட்டிச்சிட்டா என்ன பண்ணுறது, அந்த சந்தேகம் வேறு வந்துடும். ஒரு வேளை கண்ணை கண்ணை குத்திட்டா என்ன பண்ணுறது, அதனால் அது ஒரு பயம் ஒரு பக்கம் வந்துடும். அதனால் ஒரு வாரம் இருக்கட்டும், இந்த சாமி கும்பிட்றதும் இருக்கும். இப்போ எப்படி நம்பிக்கை இல்லாமலே கும்பிட்டுட்டு இருப்போம். காப்பாற்றிருந்த சாமியில் இல்லை, காப்பாற்றினாலும் காப்பாற்றுங்க இந்த சாமி, காப்பாற்றாவும் விட்டாலும் விட்டுடுங்க, ஏன்னா கஷ்டப்படுத்துறதே இந்த சாமிக்கு வேலையாக போச்சு அப்படின்னு நினச்சி தான் பக்தி செலுத்துறமே ஒழிய இந்த கடவுளுக்கு நமக்கும் என்ன தொடர்பு இருக்குது, அவர் என்ன செய்கிறார், இது தெரியல நமக்கு. நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம், சாமியை கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்கன்னு. அவர் சாமி பார்த்தா சீட்டை கிழிச்சு அனுப்பிச்சிருப்பார் அவரை. ஐயோ நான் அந்த சாமி கும்பிட்டேன், இந்த சாமி காப்பாற்றவே இல்லை, நான் கடவுள் இல்லை என்ற முடிவுக்கு வந்துட்டேன். இது இப்போ நீங்கள் கேட்ட நபர் இறைவன் காப்பாற்றாமல் விட்டுட்டாரு, அதனால இப்போ அவர் அந்த உயிர் இல்லை என்பதனால இப்போ நான் என்ன முடிவுக்கு வந்துட்டேன், கடவுள் இல்லை. எனவே வீட்டில் வச்ச சாமி படம் என்னென்ன சிலை வச்சுன்னு எல்லாம் தூக்கி குடியா முதல்ல ஆறா கொடு, வீட்டில் சாமி இருக்கக்கூடாது இனிமேல் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். இதெல்லாம் எதனால் வந்துச்சு? இந்த கடவுளை பற்றிய ஆராய்ச்சி, அதாவது கடவுளை பற்றிய உண்மை நிலை நமக்கு தெரியாததனால் வந்த விளைவு. அப்போ நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு தான் இந்த சைவசித்தாந்தம். இப்போ நம்ம இதை ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்டால், இறைவன் யார், இறைவனுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு என்ன, அவர் என்ன பண்ணுறார், இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த தத்துவ ஞான ஆராய்ச்சி. சொல்ல சும்மா சுருக்கமாக சொன்னோம்னா, நீங்கள் சில பழைய திரைப்பட பாடல்களில் ஒரு கேள்வி, ஏன் என்று கேள்வி கேட்காமல் இல்லைம்பார் பாருங்க. அது மாதிரி கேள்வி கேட்பதுக்கு இடம் கொடுத்துருக்குது. கடவுளை பற்றியோ உன்னை பற்றியோ சா எதை வேணாலும் கேள். அப்படி கேட்டு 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 ஒரு விடையை தேடு. தேடி முடித்த பிறகு விடை தெரிந்த பிறகு, விடை தெரிஞ்சிருச்சுன்னு சும்மா இருக்காத, தெரிஞ்ச விடைக்கான பயிற்சியை மேற்கொள். அங்கே தான் நம்ம சமயத்தினுடைய மேலான நிலை நமக்கு அறிவுறுத்தப்பெறுகிறது. அப்போ தத்துவ ஞானம் அப்படின்னா என்ன? தத்துவம் என்றால் உண்மை என்று பொருள், ஞானம் என்றால் அறிவுன்னு பேர். அப்போ முதல்ல அறம் சார்ந்த வாழ்க்கை, அதிலிருந்து அடுத்த படிநிலைக்கு வந்தீங்கன்னா பக்திக்குரிய வாழ்க்கை. இந்த பக்தியில் வந்து கேள்விலாம் இல்லை. ஏங்க இப்போ நான் ஒரு கேட்குறேன், ஒருத்தர் வந்து சொல்கிறார், எனக்கு முருகப்பெருமான்னா ரொம்ப பிடிக்குங்க. ஏங்க பிடிக்குங்க, அவ்வளோதான். ஏன் பிடிக்குது, எதுக்கு பிடிக்கும் கேள்விலாம் இல்லை, பிடிக்கும். இந்த கேள்விலாம் கேட்காதீங்க, எனக்கு பிடிக்கும். இப்போ வந்து அதுக்கு ஆராய்ச்சிலாம் இல்லை, எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான். இதுதான் பக்தி. அப்போ பக்தியில் என்னன்னு கேட்டால், நான் நம்புகிறேன், நம்பிக்கை வச்சுட்டேன், அவ்வளோதான் அப்படிங்கிற இடத்துல நின்றுக்கும். அதில் வந்து வேறு எந்த நிலையும் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒன்றாக அதை பற்றி நின்றுடுவோம். இந்த பற்றுதல் ஏதேனும் ஒரு காலத்தில் இடர்படுவதும் உண்டு அப்படிங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அப்போ பக்தி என்பது, அதான் சொல்லுவாங்க கண்மூடித்தனமான பக்திங்க. அவருக்கு சொல்லும்போது சொல்லுவாங்க, அவர் எப்படி பக்தி வச்சு கண்மூடித்தனமான பக்தி அப்படின்னு அர்த்தம். ஆராய்ச்சியே பண்ண, இது தேவைதானா, அப்படியா இப்படியா அப்படியா, அதெல்லாம் இல்லைங்க. அவர் அவரை பார்த்தா நமக்கு பயமாக இருக்குங்க, அப்படி பக்தி செலுத்துவாருங்க அப்படின்னு. ஏன் இப்போ நம்ம பார்க்குறோமா இல்லைங்களா, அளவு குத்துறாங்க இங்கே, வாயை திறந்து இங்கே ஒரு இவ்வளோ ஒரு இருபது அடி குத்தி கம்பியை க க வாயில் குத்திக்கிட்டு அதை வேற அந்த சுமந்து கொண்டு வராங்க. அப்புறம் இந்த மா இங்கே பக்கம் சதையை எடுத்து ஒரு குத்தி விட்டு போட்டு இப்படி போட்டு அதை போட்டு அப்படியே கு மகிழ்ச்சியில் அவன் அழுதுட்டுலாம் வர மாட்டான், ஆனந்தமாக அதை உ உருவி கொண்டு வருவான். நம்ம பார்த்தோம்னா நெஞ்சு நடுங்கு நமக்கு, அட கடவுளே இது என்னடா அது அப்படின்னு. இங்கே வேற குத்தி இருக்காங்க, இங்கே வேற குத்திட்டாங்க. அப்புறம் பின்னாடி பக்கம் சதையை இழுத்து அதில் கொக்கி போட்டு தேர உருட்டிட்டு வருவான். அட கடவுளே, நாம் நேற்று அங்கே தான் இருந்தோம், புரியுங்களா? நாம் நேற்று அங்கே அந்த இடத்துல இருந்தோம். இன்றைக்கி ஐயையோ இந்த பக்திகள்லாம் நமக்கு வேண்டாமப்பா, நம்மளால் ஆகாது. ஒரு கும்பிட போடு, அத்தா வணக்கம், இங்கிருந்தே கும்பிட்டுக்கிறோம் ஆத்தா அப்படின்னு ஒரு வணக்கத்தை போட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ அதுவும் பக்தி தான். நீங்கள் சேத்தை பூசிக்கிட்டு உருண்டு பரண்டு அக்னி சட்டி எடுத்துக்கிட்டு தன்னை எவ்வளவுக்கு எவ்வளவு வருத்தி கொள்ளணுமோ அப்படி வருத்துகிற நிலையில் பக்தி இருக்கிறதையும் பார்க்கணும்.
ஏன்? நம் சமய நெறி இத்தனைக்கும் இடம் கொடுத்துருக்கு. நீ எப்படி வேணாலும் பக்தி செலுத்திக்க, ஏதாவது செலுத்து, அவ்வளோதான் வேலை. அப்போ இது ஒரு நிலை கடந்து இதுக்கு மேலே எங்கே வருவது? அதுக்கு தான் தத்துவ ஞானம். அப்போ உண்மை அறிவு, தத்துவ ஞானம் என்ற சொல்லுக்கு உண்மை அறிவுன்னு பேருங்க. அறிவுன்னு இல்லை, உண்மை அறிவு. அப்போ என்ன இருக்குது? வேற அறிவு ஒன்று இருக்குன்னு தெரியுதுல்ல. மயக்க அறிவு ஒன்று இருக்கிறது, திரிவு அறிவு ஒன்று இருக்குது, உண்மை அறிவு ஒன்று இருக்குது. மயக்க அறிவு வேறு, திரிவு அறிவு வேறு, தெளிந்த அறிவு என்பது வேறு. நம்முடைய தத்துவ ஞானம் தெளிந்த அறிவுக்குரிய நூல், மிக தெளிவாக வரையறை செய்து கொடுக்கிறது. எனவே நாம் இந்த மூன்றாவது இடத்துல இப்போ வந்து நிற்கிறோம். சரி, இப்போ இந்த மூணையும் ஒருவாறு நம்ம அறம்னு ஒன்று பார்த்தோம், பக்தின்னு ஒன்று பார்த்தோம், தத்துவ ஞானம் என்ற ஒன்றை பார்த்தோம். இப்போ விரிவாலாம் பார்க்கலிங்க, சும்மா ஒவ்வொரு ஆன்சர், ஒவ்வொரு ஒன் வேர்டு ஆன்சர் மாதிரி ஒரு ஒன்று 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 பார்த்துட்டு வந்தோம். இப்போ ஒரு கேள்வி, இப்போ அறம் செய்பவனுக்கு பக்தி வேண்டுமா வேண்டாமா? அறம் செய்பவனுக்கு தத்துவ ஞானத்தை பற்றிய ஆராய்ச்சி வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையே இல்லை, அவசியம் இல்லை. ஏன்? அவன் அறம் மட்டும் செய்தால் போதும். அப்போ அறம் செய்பவனுக்கு அறத்தை பற்றிய நிலை மட்டும் அவனுக்கு இருந்தால் போதும். அவன் பக்தியில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவனுக்கு தத்துவ ஞானம் விளங்கி இருக்க வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. இதுதான் அடிப்படை, நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால தான் இன்றைக்கி நம்ம உலக மக்களில் சில பேர்த்த பார்த்தீங்கன்னா சமுதாய சார்ந்த பணிகளுக்கு கொடுப்பதுக்கு தயாராக இருப்பாங்க. ஒரு பள்ளிக்கூடம் கட்டணுமா, எத்தனை லட்சம் வேணும், வாங்கிட்டு போ. ஹாஸ்பிட்டல் கட்டுறியா, பணம் தரேன். எங்கள் ஊரில் ஒரு இது கட்டலான்னு இருக்கிறோமுங்க, என்னப்பா அது, இந்த மக்களுக்கு பயன்பெற ஒரு எரி தகன மேடை மின்சாரத்தின் மூலமாக பண்ணலான்னு இருக்கிறோம் நவீன தொழில்நுட்பத்தில், இந்த இத்தனை லட்சம் தரேன். நீங்கள் அவன்கிட்ட போய் ஒரு எங்கள் ஊரில் ஒரு சாமி கோயிலுங்க, ஒரு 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 ரெண்டு மூணு லட்ச ரூபா கொஞ்சம் பட்ஜெட் பத்தாமல் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ண, சாமி பேரை சொல்லிட்டு இங்கே வந்துடாது. அவர் பல லட்சம் கொடுப்பார், முடிஞ்சால் மின்மயானத்தை ச சொந்த செலவுலேயே கட்டி கொடுப்பார். ஆனால் சாமி பேரை சொன்னால் ஒரு பைசா கொடுக்க மாட்டார். ஏன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோச்சு கூடாது அவரை. நம்ம அவர் அறம் என்ற படிக்கட்டில் இருக்கிறார். அவருக்கு ரெண்டாவது படிக்கட்டு இன்னும் வரல, மூணாவது நிலைக்கு அவர் இன்னும் போகலை. எனவே அவர் அந்த இடத்துல நிற்கிறார். அதால் நிற்கிறாரே, மகிழ்ச்சியாக வணக்கம்னு கும்பிடு போட்டு வந்துட வேண்டியதான். ஏன் அதுவோட செய்யாமல் மனித வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டவன் இருக்கிறானா இல்லையா?
வர்றதெல்லாம் எனக்கே தான், யாருக்கும் இல்லைங்கிறவங்களுக்கு மத்தியில் ஒரு பொதுவாக சமூகத்துக்கு பயன்படுத்தணும் ஒரு அறம் என்ற வகையில் பணி செய்பவன் இருப்பதனால அவர் அறத்துக்குரியவர். அவர்கிட்ட என்ன கிடையாது? பக்தி இல்லை, தத்துவ ஞானம் அவர்கிட்ட இல்லை, தப்பே கிடையாது. அவர் முடிஞ்சதை சமூகத்துக்கு பள்ளிக்கூடமாகவோ மருத்துவமனையாகவோ ஏதாவது ஒரு கொடை செய்து கொள்ளட்டும், அது நம் சமயம் ஏற்கிறது, மறந்துடக்கூடாது. ஏன்னா அவர் அறம் சார்ந்த நிலையில் இருக்கிறார். சரி, அவருக்கு மேலே இருக்க ரெண்டும் இருக்கலாம், அதுக்காக இதெல்லாம் பண்ணுறவர் பக்தியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நினைச்சிடாதீங்க. அவர் ரெண்டு இல்லைனாலும் பரவாயில்ல, அவர் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தால் போதுமானது. இது முதல் நிலை. சரி, இப்போ நீங்கள் பக்திக்கு வந்துட்டீங்க. எங்க பக்திக்கு வந்துட்டோம். பக்திக்கு வந்திருக்கிற நமக்கு பக்தி மட்டுமே போதுமா அப்படின்னு கேட்டால் மறந்துடாதீங்க, அறத்தோடு கூடிய பக்தி இருக்கும். அறம் செய்வனுக்கு பக்தி வேண்டியதில்லை, ஆனால் பக்தி செலுத்துவனுக்கு அறத்தோடு கூடிய பக்தி இருக்கணும். அறம் இல்லாத வெறும் பக்தி இருந்துன்னா நாம் எந்த விதத்தும் தகுதி உடையவர் அல்ல என்பதை நினைவில் கொள்ளணும். ஏன்? நீங்கள் பக்திக்கு வரும் பொழுது உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அது உங்களை சார்ந்த மற்றவருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கணும். அதுதான் அறம். அறம்னா வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் கோயிலுக்கு போனீங்க, சாமி கும்பிட்டு வந்தீங்க, ஒரு தொன்னையில் சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, கையில் வாங்கினீங்க, ஆஹா கடவுளை வேணுனதுக்கு நீ பாரு பொங்கல் கிடைச்சிருச்சு அப்படின்னு. உங்கள் கூட நாலு பேர் வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் போகும்போது தீந்து போச்சுன்ட்டாங்க. மூணு பேர்த்துக்கு இல்லை, உங்கள் கையில் மட்டும்தான் ஒரு தொன்னை நிறைய சக்கரை பொங்கல் கொடுத்துட்டாங்க. நான் சொ பார்த்தியா சுவாமி எனக்கு கொடுத்துட்டாரு, அதனால் யார் எனக்கு மட்டும்தான். அந்த மூணு பேர், ஏ உங்களுக்கெல்லாம் பக்தி இல்லையா, உங்களாம் பக்தி கம்மியாக போச்சு, அதனால் சாமி கொடுக்கல அப்படின்னு நானே மொத்த பொங்கலையும் சாப்பிட்டுலாமா என்ன? அப்படி சாப்பிட்டா நான் பக்தியில் இருப்பதுக்கு அர்த்தம் இல்லைன்னு அர்த்தம். எனக்கு கிடைச்சிருக்குதா, உனக்கு கிடைக்கல, இந்த புடி ஆளு கொஞ்சம் சாப்பிடுவோம். அப்போ பகிர்ந்து உண்ணணுங்கிற எண்ணம் எப்போ உங்களுக்கு வருகிறதோ அப்போ உங்கள் பக்தியில் அறம் சார்ந்த பக்தி இருக்கிறது, மறந்துடக்கூடாது. எனவே அறம் செய்பவனுக்கு அறமே போதும், பக்தி தேவையில்லை. ஆனால் பக்தி செலுத்துபவனுக்கு அறம் இல்லாத பக்தி பக்தி இல்லை. இன்னைக்கு பக்தியில் இருக்கிற பல பேர்த்துக்கு அறம் இல்லாமல் போயிடுச்சு. அதுதான் சிக்கல். இப்போ நாம் நிற்கிற காலம் அந்த காலத்தில் தான் நிற்கிறோம். அந்த பக்தி இருக்கிறது, ஆனால் அந்த பக்தியில் என்ன இல்லை, அந்த அறம் இல்லாமல் போயிடுச்சு. நாம் ஏதோ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனுங்க, நாம் ஒரு சாமியை கும்பிட்டோம், நமக்கு ஒரு வரம் கிடைச்சிச்சு, ஏன் ஏன் உனக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்று பண்ணுன்னு போயிடுச்சு, என்னையா பண்ண, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், சீக்ரெட், அது ரகசியம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகும்போதே வண்டி, இப்போ நம்ம நம்ம ஒரு வாகனம் வச்சுருக்கிறோம், நாம் தான் போகிறோம், ஓட்டுநர் ரெண்டே பேர், தெரிஞ்ச நாலு பேர் இருக்கிறாங்க, வண்டி சும்மா தான் போ, யாராவது வரனா வாங்க ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு போனோம்னா அறம்.
இல்லைங்க, கூட்டிகிட்டு போகிறது முக்கியம் இல்லை. அங்கே போய் சாமி கும்பிட போய் அந்த சாமி நமக்கு கொடுக்காம கூட்டிகிட்டு போன ஆளுக்கு கொடுத்துருச்சுன்னா அப்புறம் நாம் கூட்டிகிட்டு போய் என்னங்க ஆகிறது? இப்படி தாங்க இந்த சாமி பண்ணுது. நான் போய் சாமி கும்பிட நாலு பேர்த்த கூட்டிகிட்டு போனோம்னா இந்த சாமி நம்மளை கண்டுக்க மாட்டேங்குது. கூட்டிகிட்டு போனவங்களாம் ஐயோ உங்களால் தானுங்க அந்த கோயிலுக்கு போனால் நான் கேட்டதெல்லாம் நடந்துருச்சுங்க. அட எனக்கு இந்த சாமி கொடுத்த பாட்டை காணாமே உனக்கும் கொடுத்துருச்சா? அப்போ என்ன தெரியும், இனிமேல் யாரையும் கூட்டிகிட்டு போகக்கூடாது, நாம தான் போகணும் முடிவுக்கு வந்துட்டோமா இல்லையா? இந்த இதுக்கு பேரா பக்தி இல்லை. அப்போ நமக்கு எவ்வளவு இடம் இருக்கிறதா, ஒருத்தர் கூட்டிகிட்டு போகலாமா, வாங்க வந்து வணங்குங்க, வழிபாடு செய்யுங்க, நான் ஒரு தேவாரம் படிச்சையா, அந்த சுவாமி எனக்கு நல்லது பண்ணார், அப்பாடு நீயும் படி உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் பிறருக்கு எப்பொழுது சொல்லுகிறீர்கள், அதான் யான் பெற்ற இன்பம் இப்பெருகை வையகம். இதுதான் பக்தி. நான் பெறுவது இந்த உலகம் பெறணும்னு நினைக்கணும். அப்படி சொன்னவர் திருமூல நாயனார். எனவே பக்தியில் என்ன உண்டு? நிச்சயமாக அறம் உண்டு என்பதை மறந்துடக்கூடாது. சரி, இப்போ பக்திக்கு வந்தவனுக்கு அறத்தோடு கூடிய பக்தி வேண்டும். சரி, அடுத்து வந்துடுவோம் மேலாவது மூணாவது நிலை எங்க? தத்துவ ஞானம் என்கிற ஆராய்ச்சி. இப்போ இந்த தத்துவ ஞான ஆராய்ச்சி என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம்னா என்ன, உயிர்னா என்ன, கடவுள்னா என்ன, இப்படி பற்றி ஆராய்ச்சி. கடவுள் இருக்காரா இல்லையா, இருக்காருன்னா இப்போ என்ன செஞ்சிட்டு இருப்பார், அப்படி ஆராய்ச்சி வைத்து கொண்டா, இந்த ஆராய்ச்சி பண்ணுகிறவனுக்கு கீழே இருக்க ரெண்டும் வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு பக்தி இல்லை, ஆனால் நீங்கள் தத்துவ ஞானம் ஆராய்ச்சி கொண்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அந்த தத்துவ ஞானம் வறண்டு போன தத்துவ ஞானமாக போயிடும். அது சொல்லணும்னா வறட்டு சித்தாந்தமாயிடும். சித்தாந்தம் படிக்கிறவன் பக்தியில் இருக்கணும், அறம் உடையவனாக இருக்கணும். அறமும் பக்தி இல்லாமல் வெறும் சைவ சித்தாந்தத்தை படிச்சிங்கன்னா உங்கள் சித்தாந்தம் வறட்டு சித்தாந்தமாக போயிடும். யாருக்கு யூஸ்? யார் நீங்கள் படித்து தத்துவ ஞானத்தை ஆராய்ச்சி பண்ணி முடிந்த முடிவெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வச்சுக்கங்களேன், என்ன பண்ண போகிறீங்க? அது நான் சாதனை பண்ணேன், இறைவனை பெற்றுக்கொண்டேன், நான் இறைவனோடு கலந்து விட போகிறேன். சரி, நீ வந்த இருந்த சாதனை பண்ண இறைவனோடு கலந்துட்ட, இதில் இதில் என்ன உலகத்துக்கு பயன்? ஒரு பயனும் இல்லைன்னா அப்படி ஒன்றும் இல்லையே. எல்லா அருளாளர்களும் தான் என்ன பெற்றார்களோ அதை நம்மை போன்றிருப்பல் பெறுவதற்காகத்தானே ஞான பணுவல்களாக நூல்களாக செய்து கொடுத்து சென்றார்கள். நீங்கள் சிந்திச்சு பாருங்க. ஞானசம்பந்த பெருமான் மூன்று வயது அப்பா கூட போய் அந்த சிவஞானத்தை பெறுகிற பொழுது அவருக்கு வயது மூன்று வயது. அம்மா பால் கொடுத்தாங்க, ஞானம் கைவர பெற்றது. இப்போ ஞானத்தை உணர்ந்துட்டார் ஞான சம்பந்த பெருமான். சரி, இப்போ ஞானம் பெற்றுட்டார்ல, ஆமாம் பெற்றாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? இனி நாம் நான் உண்டு என் இறைவன் உண்டுன்னு கம்முன்னு இருந்திருக்க வேண்டியதானே.
இருந்தாரா என்ன? பதிமூன்று ஆண்டுகள் இந்த மண்ணில் தலப்பயணம் மேற்கொண்டார். ஒவ்வொரு ஊரா போனார், ஒவ்வொரு ஊரா போனார். ஏன் போனார்? தனக்கு இறைவன் கொடுத்த அந்த கொடை இந்த மண்ணில் இருக்கிற மக்களும் பெற வேண்டும் என்பது. அவர் ஞானம் பெற்று பாடினார். எதுக்கு? மற்றவர்கள் ஞானம் பெறுவதற்கு பாடினார். நல்லா ஞானம் வச்சுக்கணும். அவர் ஞானம் பெற பாடியவர் அல்ல, ஞானம் பெற்ற பிறகுதான் பாடினார். அந்த பாட்டு யாருக்காக? கடவுளுக்காகவா? இல்லை, நம்மை போன்றிருக்கிற மக்களுக்காக பாடப்பட்டவை தேவாரம், திருவாசகம் முதலான பாடல்கள். சிவபெருமான் மாணிக்கவாசகர் ஒவ்வொரு ஊராக பாடிட்டே வந்தார். போய் சிதம்பரத்தில் போய் உட்கார்ந்து இவர் தவச்சாலையில் அமர்ந்து இருக்கும்போது ஒரு நாள் இறைவனே போனார். நீ இந்த மாதிரி நிறைய பாட்டெலாம் பாடியிருக்கிறப்பா, அந்த பாட்டெலாம் கொஞ்சம் நான் எழுதிக்கிறேன்னார். சரி, எழுதி வச்ச பெருமான் என்ன வாங்கிட்டு பத்திரமா எடுத்து கைலாயத்துக்கு கொண்டு போயிருக்க வேண்டியதானே? ஏன் யாரெல்லாம் கைலாயம் வருகிறார்களோ அங்கே வந்து படிக்கிறதுக்கு ஒரு நூல் இருக்கட்டும். எங்கே நீங்கள் கைலாயம் போனால் என்னங்க பண்ணுறது? சார், திருவாசகம்னு ஒரு நூல் கைலாயத்தில் இருக்குது, நீங்கள் அங்கே போனால் அதை படிச்சுட்டு இருக்கலாமுங்க அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு போய் வச்சுக்க வேண்டியதானே. அந்த பெருமான் என்ன பண்ணார்? இந்த எழுதின பாட்டை மண்ணுக்கே கொடுத்துட்டார்ல. நினச்சி பாருங்க, அந்த பஞ்சாக்கர படிக்கட்டு என்கிற திருக்களிற்றுப்படியில் கொண்டு போய் ஓலையை வச்சுட்டார். வந்து பார்த்தாங்க, ஐயோ என்னமோ பாட்டு இருக்குதே, என்னன்னாங்க. அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் எழுதியது. எப்படி? மாணிக்கவாசகன் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் எழுதியது. கையப்பத்தை பார்த்தாங்க, அப்படியே வியந்து போனாங்க. கடவுளே, இதுக்கு பொருள் என்னன்னு தெரியலையேன்னாங்க. அவரை கூப்பிட்டு கேளு அப்படின்ட்டார் சாமி. உடனே அவர்கிட்ட போய் விழுந்து காலில் விழுந்து வணங்கி, சாமி இதுக்கு பொருள் சொல்லுங்கன்னார். இறைவனா சொன்னாரும் கூட்ட இந்த பாட்டில் அங்கேயா இருக்குது. அவருக்கு அவ்வளோதான், அழுகு தண்ணு கொட்டுது கண்ணில். அட கடவுளே, நேற்று வந்து உட்கார்ந்து எழுது சிவபெருமான் தான் எழுதுனாரா? இந்த சாமி சொல்லிட்டு வந்திருக்கலாமே, சொல்லாமலே வந்துட்டார். வந்தது சிவபெருமான் அவருக்கு அப்போ தான் தெரியுது. அட நேற்று உட்கார்ந்து எழுதுன்னு அவராக உட்கார்ந்துருப்பார், என்ன நினச்சிருப்பாருங்க. அடாடா, இந்த இடத்துல தான் இந்த சாமி உட்கார்ந்து இருந்தது. அந்த இடத்த எத்தனை முறை வணங்கி இருப்பார் மாணிக்கவாசகர். ஐயோ பெருமான் அமர்ந்திருந்த இடமாயிற்றே. அங்கிருந்து ஓடி வரார், கண்ணீர் பெருக்கோடு வந்து, இதோ இந்த நூலுக்கு இவரல்லவா பொருள் அப்படின்னு அப்படி கையை காட்டினார். எல்லாரும் நடராச பெருமான் அப்படி பார்த்தாங்க. பார்க்க பார்க்கவே இவர் இறைவனோடு கலந்துட்டார். இப்போ அவர் கலந்துட்டார், ஆனால் அவர் கொடுத்த நூல் இன்னைக்கு வரைக்கும் கையில் இருக்குதா இல்லையா? இப்போ அந்த நூல் எதுக்கு கொடுத்தாரு? சிவபெருமான் சிவபெருமான் எழுதி யாருக்கு கொடுத்திருக்கிறாரு? நம்மளை போல மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். எதுக்கு? பாச நீக்கத்தை பெறுவதற்காகவும் பதியாகி இறைவனுடைய அருளை பெறுவதற்கும் இறைவனே நமக்கு ஒரு நூலை கையில் கொடுக்கிறார். அப்ப ஞானசம்பந்தர் முதலான அருளாளர்கள் ஞானம் பெற பாடியவர்கள் அல்ல, ஞானம் பெற்று பாடியவர்கள். சரி, அந்த பாட்டு எழுதப்பட்டு நம் கையில் ஏன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, நாமும் அவர்கள் பெற்ற அனுபூதி நிலையை பெறுவதற்காக கொடுக்கப்பட்டவை.
இன்னும் வியப்பு பார்த்தீங்கன்னா, கைலாய ஞான உலா என்று ஒரு நூல் இருக்கிறது. சேரமான் பெருமாள் நாயனார் அருளியது. நம்முடைய நம்பி ஆரூரர் தனது நூறாவது திருப்பதிகம், அவர் கிடைச்ச வகையில், இன்னைக்கு நூறு பதிகம் தான் கிடைச்சிருக்குது, கிடைத்த வகையில் நூறாவது திருப்பதிகம் முடிக்கும்போது கைலாய மலையில் முடித்தார். சிவபெருமான் கருதி இருந்தால் என்ன பண்ணலாம், தொண்ணூத்தொம்பது பதிகம் மண்ணுலகு கொடுத்துட்டோம், இந்த உம் தொண்ணூத்தொம்பது பதிகத்தை முத படிக்கிட்டோம். படித்து முடிச்சுட்டு யாராவது கேட்கும்போது, சாமி அந்த நூறாவது பதிகம் ஒன்று பாடியிருக்கிறார்னு புத்தகம் சொல்லுது, அந்த புத்தகம் வேறு கைலாயத்தை, அப்படி கேட்குறவங்க மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கிற ஆப்ஷனை கொடுத்துடலாம். யாராவது கேட்டான்னு வச்சு, தொண்ணூத்தொம்பது படிச்சிட்டியா, போய் தொண்ணூத்தொம்பது படிச்சுட்டு வா முதல்ல, அப்புறமேல் நூறை தரேன் அப்படின்னு சொன்னாரா என்ன? இல்லை. அங்கே இருந்த பதிகத்தை கீழே கொடுத்து அனுப்புகிற யார்கிட்ட? வருணனை கூப்பிட்டார், இங்கே வா, அஞ்சைக்களத்தினுடைய சேர்த்துரு. நினச்சி பாருங்க, அவங்க பாடின ஒரு பாட்டு நமக்கு விடுபட்டு கூட கூடாது என்பதற்காக கைலை பெருமான் மகோதை என்கிற அந்த இடத்துல வந்து வருணன் வழியாக கொண்டு நூறாவது திருப்பதிகத்தை கொண்டாந்து கொடுத்தார். இப்படி ஒரு வரலாறு உலக வரலாற்றில் கிடையாது. நினச்சி பார்த்துக்கொள்ளுங்க. சிவபெருமான் அருளால் பாடியது, சிவபெருமானே பாடியது, சிவபெருமான் எழுதியது, சிவபெருமானே அனுப்பி கொடுத்தது. இத்தனை பெருமையும் பன்னிரு திருமுறைகள் என போற்றப்பெறுகிற இந்த திருமுறைக்கு உண்டு. அவ்வளோ பெரிய ஞான பணுவல் நம் பன்னிரு திருமுறைகள். நினச்சி பாருங்களேன், இதை ஏன் கொடுத்தார் சாமி? நாமெல்லாம் படிப்பதற்கும் பயன் பெறுவதற்கும் தானே கொடுத்தார். அப்ப ஞானசம்பந்த பெருமான் தான் பெற்ற அருள் அனுபவம் இந்த உலகம் பெறணும்னு நினைச்சா இல்லையா, அது அறம். அப்ப பெருமக்கள் அனைவரும் திருமுறை செல்வத்தை தந்த இருபத்தி ஏழு அருளாளர்கள்ல ஒருவர் சிவபெருமான், மீதி இருபத்தி ஆறு பேரும் இந்த மண் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்கள். ஒருவர் ஆலவாய் அண்ணல், சிவபெருமானை சேர்த்து மொத்தம் இருபத்தி ஏழு ஆசிரிய பெருமக்கள். அப்போ அவங்க அனைவருமே பக்தியில் மட்டும் இல்லை, இந்த பக்தி அனுபவத்தை மக்களும் பெற வேண்டும் என்று கருதியதுனால அவர்களும் அறம் சார்ந்தவர்களே, சந்தேகமே வேண்டியதில்லை. சரி, இப்போ சைவ சித்தாந்தத்தை கொடுத்த மெய்கண்டார் முதலானவர்கள் தத்துவ ஞானத்தை கொடுத்துருக்கிறாங்க. அந்த தத்துவ ஞானத்தில் பக்தி இருக்கிறதா, அறம் இருக்குதான்னு கேட்டால் நிச்சயம் பக்தியும் அறமும் உண்டு. ஏன்? அந்த தத்துவ ஞானத்தினுடைய முடிவே இறைவனை பெறுதலே முடிவு. அப்ப இறைவனை பெறணும்னா என்ன வேணும்? அயரா அன்பு வேண்டும், மறத்தல் இல்லாத அன்பு வேண்டும். அன்பு அன்பின் வழியாகத்தான் இறைவனை பெற முடியும். அந்த அன்புக்கு இன்னொரு பெயர் தான் பக்தி.
அன்புக்கு வேறொரு பெயர் சொன்னீங்கன்னா பக்தின்னு பேர், அதுக்கு இன்னொரு பேர் சொன்னீங்கன்னா காதல்னு பேர். காதல் என்றாலும் பக்தி என்றாலும் அன்பு என்றாலும் ஒக்கும். ஒரு பொருளை சொல்லுகிற வேறு வேறு பெயர்கள். எனவே இறைவன் மீது நம்முடைய நாயன்மார்கள் பக்தி செலுத்தினார்கள், அன்பு செலுத்தினார்கள், காதல் கொண்டார்கள். கண்டு கண்டு உந்தன் நாமம் காதலிக்கின்றது உள்ளம், ஞானசம்பந்தர் வாக்கு. கண்டு கண்டு உந்தன் நாமம் காதலிக்கின்றது உள்ளம் அப்படின்னு திருவலிவலம் என்ற தல தேவாரத்தில் ஞானசம்பந்தர் அருளுகிறார். கலித்து கலந்ததோர் காதல் கசிவோடு அப்பர் சுவாமி. காதல் சிறந்து அப்படிங்கிற வகையில் கலித்து கலந்ததோர் காதல்னார். இது அப்பருடைய வாக்கில் இருக்குது. அதே தொடர அப்படியே நம்முடைய நம்பி ஆரூரர் நம்முடைய கச்சூர் ஆலக்கோயில் பதிகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ப அந்த சொல்ல அப்படியே பயன்படுத்திக்கிறார் அவரும், காதல் அப்படின்னார். அப்போ அந்த காதல்ங்கிற சொல் திருவாசகம் எடுத்துட்டிங்கன்னா காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின், மூணு பேரும் காதல், நாலு பெருமக்களும் காதல் என்று சொல்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க. நாமளும் காதலிப்பவர்கள் தான். ஆனால் யாரை? அங்கே தான் டேஷ், அவர் அவர் அனுபவத்தில் காண்க விட்டுடுவோம், அதுக்கு மேலே நம்ம ஆராய். அப்போ நாமளும் காதல் உடையவர்கள் தான். ஆனால் நம்ம காதல் நம்மை போல மனித சட்டை உடைய ஒரு இடத்துல நிற்கும் போது அது நிச்சயம் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக போயிடும். ஏன்? நாம் விரும்புகிற அன்பு, நாம் காட்டுகிற அன்பு இந்த சட்டை மேலே. இந்த சட்டை மேலே அன்பை காட்டும் போது என்ன ஆகும்? அது மண்ணோடு மண்ணாக போயிடும். சட்டையை கடந்து இருக்கிற ஆன்மாவிடத்தில் அன்பு செலுத்தணும்னா அது நிலைத்து நிற்கும். ஏன்? ஆன்மா நிலையானது, உடல் நிலையற்றது. உடல் மீது காட்டுகிற அன்பு அழிந்து போகும், உயிர் மீது காட்டுகிற அன்பு அழிந்து போகாது. எனவே பரம்பொருளாகி இறைவன் மீது காட்டுகிற அன்பும் அழிந்து போகாது. ஏன்? அது அவன் நிலையானவன். நிலையானவன் மீது அன்பை செலுத்தும் போது நிலையானதாக நிற்கும். நிலையான உயிர் மீது அன்பு செலுத்தினா அது நிலையானதாக இருக்கும். உடல் மீது அன்பு செலுத்தினால் நிச்சயம் ஒரு நாள் அது ஒன்றுமில்லாமல் போய்விடும். இவ்வளவுதான் அன்பு. நாம் எல்லாரும் அன்புடையவர் தான். நாம் அன்பை எங்கே வச்சிருக்கிறோம்? பல பேர் தன்மேலேயே வச்சிருப்போம். என்னை போல எனக்கு என்னை பிடிச்ச மாதிரி யாரையும் பிடிக்காது, எனக்கு நான் தான் பிடிக்கும். ஒரு சிலர் அப்பா, அம்மா, கணவன், மனைவி, குழந்தை, பேரன், பேத்தி, தாத்தா, பாட்டி, நண்பர், இப்படி அந்த அன்பு இன்னும் கொஞ்சம் விரிந்து நிற்குது. ஞானிகள் இறைவனிடத்துல கொண்டு இருக்கிறாங்க. எனவே எல்லாரும் அன்புடையவர்கள். இந்த வச்ச இடத்துல தான் வேறு வேறு இடம். அவங்களும் அன்பு இருந்ததான், அவங்களும் அன்பு வச்சாங்க, நாமளும் அன்புடையவர் தான், அன்பு வச்சிருக்கிறோம். நாம் அழிந்து போகிற பொருள் மேலே வச்சோம், அவங்க அழியாத பொருள் மேலே வச்சுட்டாங்க.
எனவே நாம் இப்போ என்ன பண்ணணும்? பயிற்சி முகத்தானாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும்? இந்த அழிகிற பொருள் மேலே வைத்த அன்பை கொஞ்சம் கொஞ்சமாக மடை மாற்றம் பண்ணணும். டேக் டைவர்சன் டேக் டைவர்சன் அப்படின்னு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி போய் ஒரு நாளைக்கு அந்த பரம்பொருள் மீது அன்பு செலுத்துகிற இடத்த நோக்கி போகணும். எனவே தத்துவ ஞானத்தில் இருப்பவனுக்கு அறமும் இருக்க வேண்டும், பக்தியும் இருக்க வேண்டும். மறந்துடாதீங்க.